ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் நூற்று ஒன்று. படி மாவு. யுத்தம் முடிந்த பின் முடிசூட்டப்பட்ட யுதிஷ்டிரன் ஒரு அஸ்வமேத யாகம் செய்தான். பாரத நாட்டு மன்னர்களெல்லாம் வந்து கூடியிருந்தார்கள். யாகம் வெகு சிறப்பாக நடந்தது. எட்டு திசைகளிலும் பறையறையச் செய்து அழைக்கப்பட்டு வந்திருந்த பிராமணர்களும் ஏழைகளும் திக்கற்றவர்களும் தானங்கள் பெற்றார்கள். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி எல்லா விதத்திலும் சிறப்பாக யாகம் நடத்தப்பட்டது. அந்த சமயத்தில் எங்கிருந்தோ ஒரு கீரிப்பிள்ளை திடீரென்று யாகசாலைக்குள் பிரவேசித்து சபை நடுவில் தைரியமாக எல்லோரையும் பார்த்து பெரிய சிரிப்பு சிரித்தது. மனிதனைப் போல் ஒரு பிராணி சிரிப்பதை பார்த்து, இதென்ன நம்முடைய யாகத்தை கெடுக்க வந்த பேயோ பிசாசோ என்று யாக காரியங்கள் முடித்துவிட்டு உட்கார்ந்திருந்த ரித்விக்குகள் திடுக்கிட்டார்கள். கீரிப்பிள்ளையின் உடம்பு ஒரு பக்கம் முழுவதும் பொன்மயமாக பிரகாசித்தது. நானா தேசங்களிலிருந்து வந்து சபையில் கூடியிருந்த அரசர்களையும் படித்த பிராமணர்களையும் நோக்கி அந்த கீரிப்பிள்ளை பேச ஆரம்பித்தது. மன்னர்களே, உங்களுடைய யாகம் ரொம்ப சிறப்பாக நடந்ததாக நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஒரு காலத்தில் குருக்ஷேத்திரத்தில் வசித்து வந்த ஒரு ஏழை பிராமணர் ஒரு படி மாவு தானம் செய்தார். அவர் செய்த அந்த தானத்திற்கு உங்கள் அஸ்வமேதமும் அதில் செய்யப்பட்ட எல்லா தானங்களும் சேர்த்து சமமாகாது. உங்கள் யாகத்தை பற்றி ஏன் வீணாக பெருமைப்படுகிறீர்கள் என்று சொல்லிற்று. அவ்வாறு கீரிப்பிள்ளை சொன்னதை கேட்டு சபையோர்கள் வியப்படைந்தார்கள். யாகம் செய்த பிராமணர்கள் அந்த கீரிப்பிள்ளை பக்கத்தில் போய், சாதுக்கள் கூடியிருக்கும் யாகத்திற்கு நீ எங்கிருந்து வந்தாய்? நீ யார்? ஏன் எங்களுடைய யாகத்தை இவ்வாறு நிந்திக்கிறாய்? சாஸ்திரம் தவறாமல் சகல சாமக்கிரியைகளும் சேர்த்து கிரமமாக நடத்தப்பட்ட இந்த பெரிய அஸ்வமேத யாகத்தை நீ குறை சொல்வது சரியல்ல. யாகத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் தக்க முறையில் பூஜிக்கப்பட்டார்கள். எல்லாரும் திருப்தி அடைந்து போகும் அளவிற்கு தானங்கள் கொடுக்கப்பட்டன. மந்திரங்களும் ஓதப்பட்டு அவைகளும் அக்னியில் விடப்பட்டன. நான்கு வருணத்தார்களும் சந்தோஷமடைந்திருக்கிறார்கள். நீ ஏன் இவ்விதம் சொல்கிறாய்? எங்களுக்கு விஷயம் விளக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை கேட்டு அந்த கீரி மறுபடியும் சிரித்து சொன்னதாவது, பிராமணர்களே, நான் சொன்ன வார்த்தை பொய்யல்ல. உங்கள் பேரிலாவது யுதிஷ்டிர மகாராஜன் பேரிலாவது எனக்கு அசூயை இல்லை. மிகவும் சிறப்பாக செய்யப்பட்ட இந்த யாகம் உண்மையில் நான் பார்த்த ஏழை பிராமணரின் தானத்திற்கு சமமாகாது. குருக்ஷேத்திரத்தில் வசித்த அந்த பிராமணர் தான் சிறந்த கொடையாளி ஆவார். அதன் பயனாக அவர் உடனே பத்தினி, மகள், மருமகன் எல்லோருடனும் ஸ்வர்க்கம் ஏறி சென்றார். நான் பார்த்த நிகழ்ச்சியை சொல்லுகிறேன், கேளுங்கள். உங்கள் யுத்தம் நடப்பதற்கு முன் குருக்ஷேத்திரத்தில் ஒரு பிராமணர் உஞ்ச விருத்தி ஜீவனம் நடத்தி வந்தார். அதாவது கீழே உலர்ந்து கிடக்கும் தானியத்தை பொறுக்கி அவரும் அவர் மனைவி, மகன், மருமகள் ஆகிய நால்வரும் தினசரி ஆகாரத்தை அடைந்து வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் பகலின் ஆறாவது பாகத்தில், அதாவது பிற்பகல் ஒன்றரை மணிக்கு மேல் ஒருவேளை உணவு எல்லோருமாக உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். ஒவ்வொரு நாள் போதிய தானியம் கிடைக்காது. அப்படி நேர்ந்தால் உபவாசம் இருந்து அடுத்த நாள் ஆறாவது காலத்தில் தான் சாப்பிடுவார்கள். ஒரு நாள் கிடைத்ததை மறுநாள் வைத்து கொள்ள மாட்டார்கள். இது அவருடைய விரதமாக இருந்து வந்தது. இவ்வாறு விரத வாழ்க்கை அவர்கள் கடத்தி வந்த நடத்தி வந்தபோது ஒரு காலத்தில் மழையில்லாமல் நாட்டில் கடும் பஞ்சம் நேரிட்டது. எங்கும் ஜனங்கள் உணவின்றி கஷ்டப்பட்டார்கள். மழையில்லாமல் விவசாயம் விளைவு எதுவுமில்லாமல் சாப்பாட்டிற்கு வேண்டிய தானியம் வயல்களில் சிந்தி கிடக்கவில்லை. பல நாட்கள் அவர் குடும்பமும் பட்டினியாக இருக்க நேர்ந்தது. ஒரு நாள் வெயிலிலும் பசியிலும் அலைந்து கஷ்டப்பட்டு ஒரு படி சோளம் சம்பாதித்து வீடு வந்து சேர்ந்தார்கள். அந்த ஒரு படி சோளத்தை மாவாக அரைத்து ஜபம் முதலிய முதலியன விதிப்படி செய்து மாவை நாலு பாகமாக பிரித்து கொண்டு பகவானை நினைத்து மகிழ்ச்சியுடன் சாப்பிட உட்கார்ந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு பிராமணர் பசியோடு அங்கு வந்து சேர்ந்தார். அதிதி ஒருவரே வந்தாரே என்று எழுந்து அவரை ஞாம நமஸ்கரித்து உபசரித்து உட்காரச் சொன்னார்கள். களங்கமற்ற பரிசுத்த மனப்பான்மை படைத்த அந்த பிராமணருக்கும் அவருடைய மனைவி மகன் மருமகளுக்கும் அதிதியை உபசரிக்கப் பெற்றோமே என்ற மகிழ்ச்சி பொங்கிற்று. வந்தவரை பார்த்து, பிராமண சிரேஷ்டரே, நான் ஏழை, இதை நீர் பெற்றுக்கொள்ள வேண்டும், உமக்கு மங்களம் உண்டாகுக என்று சொல்லி பிராமணர் தன்னுடைய பங்கு கார்படி மாவை அவருக்கு கொடுக்க அதிதியானவர் அந்த மாவை புசித்தார். ஆனால் அவருக்கு பசி தீரவில்லை. கொடுத்த மாவை சாப்பிட்டுவிட்டு திருப்தி அடையாத பசி பார்வையுடன் பார்த்தார். என்ன செய்வது என்று சிந்தித்து கொண்டிருப்பதை மனைவி பார்த்து சொன்னாள், என்னுடைய பாகத்தையும் இவருக்கு கொடும், இவர் திருப்தி அடைந்தால் எனக்கு போதும். இவ்வாறு சொல்லி தன் பங்கு மாவையும் புருஷனிடம் கொடுத்து அதிதியை உண்ணச் செய்தாள். பதிவிரதையே, விலங்கு புழு பூச்சிகளும் கூட தம் இனத்தில் பெண்களை கவனத்துடன் போஷிக்கின்றன. நீர் சொல்வது சரியல்ல. உன்னால் பணிவிடை செய்யப்பட்டு இல்லறம் நடத்தும் நான் உன்னை ரட்சிக்காமல் பசியால் தவிக்கவிட்டால் எனக்கு என்ன நலன் உண்டாகும்? அன்புக்குரியவளே, எலும்பும் தோலுமாக பசியில் நீ வாடிக்கொண்டிருக்க உன்னை பட்டினியில் போட்டு நான் அதிதி பூஜை செய்வதில் என்ன பயன் உண்டாகும் என்று பிராமணர் சொன்னதை மனைவி மறுத்தாள். பிராமணரே, தர்மமும் பொருளும் எல்லா புருஷார்த்தமும் நம் இருவருக்கும் பொதுவல்லவா? கிருபை செய்து என்னுடைய கால் பங்கு மாவையும் பெற்றுக்கொண்டு அதிதிக்கு கொடுப்பீராக. என்னைப் போலவே நீரும் பசியால் பீடிக்கப்பட்டு வருகிறீர். நான் சொன்னதை மறுக்க வேண்டாம் என்று மனைவி வற்புறுத்தினாள். பிறகு அவரும் ஒப்புக்கொண்டு அந்த மாவையும் அதிதிக்கு கொடுத்தார். அவர் அதை பெற்றுக்கொண்டு புசித்தார். ஆனால் இன்னும் பசி தீராமலே இருந்தார். உஞ்சவிருத்தி பிராமணர் மிகுந்த மனக்கவலைப்பட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த பிராமணருடைய மகன், தகப்பனாரே, என் பங்கையும் அதிதிக்கு கொடுத்து திருப்தி செய்யும் என்றான். தகப்பன் இதை கேட்டு வருத்தமுற்று, குழந்தாய், வயது முதிர்ந்தவர்கள் பசியை பொறுத்து கொள்ள முடியும். பாலர்களுக்கு பசி தீவிரமானது. உன்னுடைய பங்கை வாங்கிக் கொள்ள எனக்கு மனம் வரவில்லை என்றார். குமாரன் கேட்கவில்லை. வயது முதிர்ந்த பிதாவை காப்பாற்றுவது புத்திரனுடைய கடமை. பிதா வேறு, புத்திரன் வேறு அல்ல. பிதாவே புத்திரனாக உண்டாகினா உண்டாகிறானல்லவா? என் பங்கு மாவு உம்முடையதே. நான் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு பசி தீராத அதிதியை திருப்தி செய்யவும் என்று வேண்டிக் கொண்டான். குழந்தாய், சீலத்திலும் இந்திரிய அடக்கத்திலும் எல்லா விதத்திலும் நான் உன்னை கண்டு பெருமைப்படத்தக்கவனாக நீ இருக்கிறாய். உனக்கு எல்லா நலனும் ஆகுக. உன்னுடைய மாவை பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று சந்தோஷத்துடன் பெற்றுக்கொண்டு அதையும் அதிதிக்கு கொடுத்தார். அதிதி மூன்றாவது பாகத்தையும் பெற்றுக்கொண்டு அதையும் சாப்பிட்டார். இன்னும் திருப்தி ஆகாமல் இருந்தார். உஞ்சவித்தி பிராமணர் வெட்கப்பட்டார். இன்னும் செய்வது என்ன என்று ஏங்கி நிற்கும் மாமனாரை பார்த்து பக்கத்திலிருந்த மருமகள், சுவாமி, என் பங்கையும் சந்தோஷமாகவே கொடுக்கிறேன், ஒப்புக்கொண்டு அதை அதிதிக்கு கொடுக்க வேண்டும். உம்முடைய ஆசீர்வாதத்தால் எனக்கு அக்ஷயமான நலன் உண்டாகும் என்று சொன்னாள். இதை கேட்டு மாமனார், ஒழுக்கம் தவறாதவளே, நிறம் மாறி இளைத்துப் போயிருக்கும் உன்னை பசியால் பீடிக்க விட்டுவிட்டு உன்னுடைய பங்கு மாவையும் நான் வாங்கி அதிதிக்கு கொடுத்தால் நான் தர்மத்தை அழிப்பவனாவேன். சிறுமியாகிய நீ பசியால் தவிப்பதை நான் எவ்வாறு பார்த்து சகிப்பேன் என்று மறுதளித்தார். அவள் விடவில்லை. சுவாமி, நீர் எனக்கு பிரபுவின் பிரபு, குருவின் குரு, தெய்வத்தின் தெய்வம். என் மாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சரீரம் குருநாதனின் பணிவிடைக்காகத்தானே இருக்கிறது. நீர் என்னை நல்ல கதி அடையச் செய்ய வேண்டும். என்னுடைய மாவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலவாறாக வற்புறுத்தினாள். பிராமணர், பெண்ணே, பதிவிரதையே, நீ எல்லா பாக்கியமும் அடைவாயாக என்று ஆசீர்வதித்து அவளுடைய மாவையும் பெற்றுக்கொண்டு அதிதிக்கு கொடுத்தார். அதை வாங்கி சாப்பிட்டதும் அதிதியாக வந்த பிராமணர் சந்தோஷமடைந்தார். பரிசுத்தமானதும் சக்திக்கு தக்கவாறு கொடுக்கப்பட்டதுமான உம்முடைய தானத்தால் மிகவும் திருப்தி அடைந்தேன். உங்களுடைய தானம் அற்புதமான தானம். தேவர்கள் பூமாரி பொழிகிறார்கள். அதோ தேவரிஷிகளும் தேவர்களும் கந்தர்வர்களும் உம்மை தரிசிக்க பரிஜனங்களோடு விமானங்களில் வந்து நிற்கிறார்கள். நீரும் உம்முடைய மனைவியும் மகனும் மருமகளும் ஸ்வர்கலோகம் போவீர்கள். நீர் செய்த தானத்தினால் உம்முடைய முன்னோர்களுக்காகவும் நீர் ஸ்வர்க்கம் சம்பாதித்தவரானீர். சாதாரணமாக பசியானது அறிவை அழிக்கும், தர்ம சிந்தனையை கெடுக்கும். ஞானவான் கூட பசியினால் உறுதியை இழப்பான். மனைவி மகனிடத்திலுள்ள அன்பையும் பாராமல் தர்மத்தையே பெரிதாக நீர் எண்ணினீர். அநேக ராஜசூயங்களும் அஸ்வமேதங்களும் உம்முடைய இந்த ஒரு தானத்திற்கு சமமாகாது. காத்திருக்கும் திவ்ய விமானத்தில் ஏறுங்கள், ஸ்வர்க்கம் செல்லுங்கள் என்று சொல்லி மறைந்தார். இவ்வாறு உஞ்சவிருத்தி பிராமணருடைய கதையை சொல்லி கீரி மீண்டும் சொன்னதாவது: அந்த பிராமணருடைய சோளமாவின் மனத்தால் கிட்ட இருந்த என்னுடைய தலை ஸ்வர்ணமயமாகிவிட்டது. பிறகு மாவு பரிமாறன இடத்தில் போய் புரண்டேன். சிந்தி கிடந்த மா துகள்கள் பட்டு என் உடலில் ஒரு பாதி தங்கமயமாயிற்று. பாதி உடல் ஸ்வர்ணமயமாயிற்றே என்று நான் மற்றொரு பாதியும் அவ்வாறே ஆக வேண்டுமென்று ஆசைப்பட்டு பல தபோவனங்களுக்கும் யாகம் செய்யும் இடங்களுக்கும் போய் பார்த்து வருகிறேன். புகழ்பெற்ற தர்மபுத்திரர் யாகம் செய்கிறார் என்று கேள்விப்பட்டு இங்கேயும் வந்தேன். ஆயினும் நான் ஸ்வர்ணமயமாகச் செய்யப்படவில்லை. அதனால்தான் இந்த யாகம் ஒரு படி மாவுக்கு சமமில்லை என்றேன். இவ்வாறு சொல்லிவிட்டு கீரி மறைந்தது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.